கீரை உணவுகளில் அபரிமிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது இல்லையா? பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா அதில் மெக்னீசியம், விட்டமின்ஸு, நார்ச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு உடலுக்கு தேவையான நல்ல நல்ல ஒரு சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் அதில் நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட கீரையை நம்ம வாரத்தில் ஒரு நாளாக ரெண்டு நாளாக கூட இப்போலாம் அதிகமாக சேர்த்துறதில்ல. அது ஏன்னா அதை சுத்தம் பண்ணணும். இந்த கீரையை வந்து ஒரு முருங்கைக்கீரையாகட்டும் ஒரு அகத்திக்கீரையாகட்டும் இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சிரமப்பட்டுக்கிறாங்க. பட் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ஒரு சிம்பிளான ஒரு கீரை ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பாலக்கீரையை வச்சு எப்படி பாரம்பரிய முறையில் ஒரு கீரை கடைசல் செய்கிறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் மண்பானையை வச்சு சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்க கூட எளிமையாக எப்படி ஒரு கீரை கரைசலை செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம்.
மூந்தால், அதாவது பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம் ஒரு கட்டு கீரைக்கு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 4 தக்காளியை சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, இதை வந்து நம்ம ரஃப்பாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
பாசிப்பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த வெந்த பருப்பு கூட ஆஞ்சி வச்சுருக்கிற கீரையை கூட சேர்த்து ஒரு கொதி விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் கடையிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பருப்புடைய கீரை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம்னா கொதி வரும். கொதி வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நான் கீரையும் நல்லா வெந்துடும். கீரையை வந்து வெந்துருச்சுன்னா கொஞ்சம் இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும், நல்லா பிஞ்சு வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடையணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 5-6 பல், சின்ன வெங்காயம் ஒரு 3 நறுக்குன பச்சை மிளகா. இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே
கடுகு உளுந்து,
கடுகு உளுந்து, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம்.
சீரகம், அஞ்சாறு கருவேப்பிலை,
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிடுவோம்.
நறுக்கி வச்ச பச்சை மிளகாய்.
அவ்வளோதாங்க, சிம்பிளான தாளிப்பு தான், பெரிய சிரமமே கிடையாது. இந்த கீரை கடைசலை வந்து ரொம்பவுமே சுலபமாக நம்ம வீட்டில் பண்ணிடலாம்.
இப்போ சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், நறுக்கிய பூண்டு.
எப்பயுமே பார்த்திங்கன்னா கீரையை வந்து டெய்லி வந்து நம்மளோட உணவுகளில் சேர்த்துக்கணும். ஏன்னா கீரை வந்து நம்ம டெய்லி நம்ம உணவுகளில் சேர்த்துக்கும் போது என்னென்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இதில் வந்து நல்லா நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட உடம்பே பார்த்திங்கன்னா பளபளப்பாக இருக்கும். டெய்லி கீரையை சாப்பிட்றவங்களோட உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு தேஜஸ் இருக்குங்க.
கீரை நல்லா வெந்துடுச்சு. இதுவே லேசாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்குவோம். எடுத்துட்டு கடைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். பருப்பு வேகும்போது பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்கலை. ஏன்னா பருப்பு இல்லைன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். அந்த கீரை போட்டிருக்க டயத்தில் வந்து நம்ம லேசாக உப்பு போட்டுருந்துருக்கலாம். ஸோ அதை நம்ம இப்போ மிஸ் பண்ணிட்டோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து இந்த மாதிரி கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு முன்கூட்டியே உப்பு போட்டுட்டோம்னா கொஞ்சம் கீரை வந்து கலர் டார்க்னஸ் வராமல் கொஞ்சம் நல்ல க்ரீனிஷாக இருக்கும். வேணுன்னா முன்கூட்டியே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க. இப்போ எடுத்து வச்சு நம்ம நல்லா மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். நம்ம டேபிளில் இதில் வச்சோம்னா ஸ்லிப் ஆகும். இந்த மாதிரி ஒரு மூலையில் வச்சுட்டு ஒரு அணப்பாக வச்சுட்டு நம்ம மண்பானைன்றனால நல்லா கடைஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே இது வந்து நம்ம நாட்டு பாரம்பரிய முறையில் ஒரு கீரை கடைசலை சிட்டி லைஃப்பில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்ம வீட்டில் பண்ணக்கூடியது தான். ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கீரை கடைசலை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த பருப்போடு சேர்ந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கனால நல்லா காரமாக இருக்குது. பூண்டு அதுவும் சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட் கொடுக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடைசல் நம்ம ஊர் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா திக்னஸ்ஸு. நம்ம ஆல்ரெடி கடையிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு அந்த கீரை வெந்ததுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து கலந்து கலந்து பரிமாறிக்காங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி வேணால் நம்ம எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ஓகே நம்ம நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கடைசி வரையும் நம்ம வீடியோவை பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய்.